கவி விருந்தினர் கவி அண்ணல் நபியின் புண்ணிய பாதை. கவிஞர் சோழபுரம் தாஹா அவர்கள் எழுதிய கவிதை நூலின் பதிமூன்றாவது அத்தியாயம் கதிரை மறைக்கும் கருமேகங்கள். காபாவை தரிசிக்க அயலூர் மக்கள் வரும் காலம் அருகில் இருப்பதை அறிந்த குறைஷியர்கள் அண்ணலின் பிரச்சார ஓசை அவர்களை அணுகாவண்ணம் சூழ்ச்சி வலை பின்னினர். மக்கா நகர் வாயில்களில் நின்று மாயக்காரர் அழைப்பில் மயங்கிவிட வேண்டாம் எச்சரிக்கையை உச்சக்குரலில் ஒலித்தனர். சிலர் செவிசாய்த்தனர். பலரோ அப்படி என்ன மாயம் செய்துவிட்டார் என்றே மனதில் பதியம் போட்டனர். அண்ணலை பார்க்கும் ஆவல் பசி வேட்கையோடு வளர்ந்து நின்றது. அண்ணல் அறிவித்த இறைவசன மனம் அயலார் இதயத்திலும் அமர்ந்து கொண்டது. அண்ணலின் உண்மை தூதை உணரத் தொடங்கினர். முகம்மதின் மார்க்கம் மக்க எல்லையை தாண்டி திக்கெங்கும் பரவுவதை வெறுப்பின் விழிகளோடு வெறித்து பார்த்தனர். உரம் போட்டது போல் வேகமாய் வளர்ந்தது குறைஷியர்களின் கோபக்கள்ளி. அண்ணலுக்கு இழைக்கும் கொடுமை காற்று பெரும் புயலாக உருவெடுத்தது. அண்ணலுக்கு அமரர் பட்டத்தை சூட்ட ஆத்திரவாளை அவசரமாய் தூக்கினர். ஒரு நாள் காபாவுக்கு சென்ற அண்ணலிடம், நீர்தான் ஓரிரை கொள்கையை ஓதுபவரோ? கோபம் கொப்பளித்த குறைஷியர் வினாவிற்கு அச்ச உணர்வின்றி அமைதியாய் ஆம் என்றார். உடனே ஒருவர் தன் மேல் துண்டை அண்ணல் கழுத்தில் சுற்றி ஆவேசமாய் முறுக்கினார். அண்ணலுக்கு மூச்சு திணறியது. அடாத செயல் கண்டு தொடாதே அண்ணலை என முழங்கி அப்துல் காபா எனும் தோழர் அண்ணலை விடுவித்தார். அப்துல் காபாவின் செயல் குறைஷியர்களுக்கு கூடுதல் கோபத்தை கொண்டு வந்தது. அவரை மயக்கத்தின் மடியில் போட்டு மகிழ்ந்தனர். அண்ணல் தொழும்போது அழுகிய ஒட்டகக் குடலை கழுத்தில் போட்டு களிப்படைந்தான் அபுஜஹில். கொடுமை அங்கியை அண்ணலுக்கு மட்டுமா அணிவித்தார்கள்? அண்ணலை அண்மியவர்களுக்கும் துயரப் போர்வையை துரிதமாய் போட்டனர். அனல் மலரும் பாலையிலே அண்ணலின் தோழரை ஆடையின்றி படுக்க வைத்து முதுகின் மேல் வேதனை கற்களை விரித்து வைத்து வேடிக்கை பார்த்தனர். கருப்பு வைரமான பிலாலை உருக்கு ஆடையை உடலில் மாட்டி பாலை வெயிலில் படுக்க வைத்து கொடுமையின் விளிம்பிற்கே கொண்டு சென்றனர். கொடுமையின் கடுமை கொள்கையாளர்களை புடம்போட்ட தங்கமாய் உறுதியின் உருவமாய் உயர்த்தியது. யாசிர் எனும் விசுவாசியை இரண்டு ஒட்டகங்களின் பின்னங்கால்களில் கட்டி ஒட்டகங்களை எதிர்த்திசையில் விரட்டி யாசிரின் உடலை பிரித்து உயிரை குடித்தனர். குறைஷியர்களின் வன்முறை புயலை எதிர்த்தே வாடாத கொள்கை மலர்கள் மலரத் தொடங்கின. கதிரின் ஒளியை மேகத்திரை எத்துணை நாள்தான் மறைக்கும்?